ஒரு நீரூற்றில் ஆதியிலிருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் கிடைமட்ட தூரத்தில் நீரின் அதிகபட்ச உயரம் நாலு மீட்டர். நீரின் பாதை ஒரு பரவளையம் எனில் ஆதியிலிருந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் கிடைமட்ட தூரத்தில் நீரின் உயரத்தை காண்க. ஓகே, ஸோ இது வந்து நீரூற்று அப்படின்னா என்னது, இங்கிலீஷ்ல வந்து என்னது ஃபவுண்டைன். நம்ம வந்து என்னன்னா நிறைய இடங்களை பார்த்துருப்போம் நம்ம. ஸோ இங்கிருந்து இப்படி பம்ப் ஆகி ஒரு பரவளையம் ஷேப்ல அப்புறம் கீழே வந்து விழுவோம். ஓகே, ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஆதியில, அதாவது இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, இங்கிருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து என்னது இங்க அதனுடைய அதிகபட்ச உயரம் வந்து என்னது நாலு மீட்டர் வந்து அட்டைன் பண்ணுது. ஸோ இங்க நாலு மீட்டர் ஆகுது. அதுக்கப்புறம் என்னது அங்கிருந்து இறங்குது, இறங்கி கீழே விழுது. ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இங்க இருந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர், அதாவது என்னது இந்த முக்கால் டிஸ்டன்ஸ்ல வந்து என்னது அதனுடைய உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னது இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம நமக்கு தேவையான பரவளையத்தின் சமன்பாடு எழுதலாம். ஓகே, பரவளையத்தின் சமன்பாடு என்ன நமக்கு தெரியும் அப்படின்னா வந்து இது ஜீரோ புள்ளி அஞ்சு கமா நாலு அப்படிங்கிறதா முனை அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாம பரவளையமானது கீழ் நோக்கி திறப்புடையது. ஸோ எனவே அதனுடைய ஃபார்முலா வந்து என்னது எக்ஸ் மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு the whole square is equal to minus நாலு ஏ பெருக்கல் ஒய் மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையான பரவளையத்தின் சமன்பாடு. ஓகே, ஸோ இது வந்து நமக்கு எங்க வழியா போகுது அப்படின்னா வந்து ஆதி ஜீரோ ஜீரோ கமா ஜீரோ வழியே செல்கிறது. ஸோ அதை நம்ம வந்து எழுதிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஸோ இது வந்து ஆதி ஜீரோ கமா ஜீரோ வழியே செல்கிறது அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாகவும் ஜீரோ ஒய்க்கு பதிலாகவும் ஜீரோ இதை சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு the whole square is equal to minus நாலு ஏ பெருக்கல் இங்கே மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இங்கே ஜீரோ புள்ளி அஞ்சுங்கிறது என்னது ஒன்று பை ரெண்டு. ஸோ அதனுடைய ஸ்கொயர் வந்து என்னது ஒன்று பை நாலு is equal to இங்கே மைனஸ் நாலு பெருக்கல் மைனஸ் நாலு ப்ளஸ் பதினாறு. ஸோ பதினாறு ஏ. ஸோ ஏ அப்படிங்கிறது என்னது ஒன்று டிவைடட் பை இந்த பதினாறு இந்த பக்கம் வந்துச்சு, நாலால் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று பை அறுபத்தி நாலு அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் இங்க நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆதியிலிருந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் கிடைமட்ட தூரத்தில் நீரின் உயரத்தை காண்க. ஓகே, ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த புள்ளி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா அதனோட எக்ஸ் வேல்யூ வந்து என்னது மூணு பை நாலு அப்படின்னு இருக்கும். ஒய் வேல்யூ வந்து என்னது நமக்கு தெரியாது, அதுதான் நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய அந்த நீரின் உயரம். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா to find Y at x is equal to zero புள்ளி ஏழு அஞ்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நமக்கு ஒன்றாவது சமன்பாடு இந்த பேர் வச்சுக்கலாம். ஸோ ஒன்றாவது சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு எக்ஸ் வந்து என்னது ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. ஸோ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு the whole square is equal to minus நாலு பெருக்கல் ஏ அப்படிங்கிறது என்னது ஒன்று பை அறுபத்தி நாலு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகே, ஸோ ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஒய் மைனஸ் நாலு. ஓகே, ஸோ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சுலேருந்து நமக்கு ஜீரோ புள்ளி அஞ்சு போச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கும் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு, அதாவது கால் கிடைக்கும். Is equal to இங்கே நாலு நாலு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது நமக்கு ஒன்று பை பதினாறு அப்படின்னு இருக்கும். இந்த மைனஸ் நாலு உள்ள கொண்டு போயிட்டு அப்படின்னா இது நாலு மைனஸ் ஒய் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சுங்கிறது என்னது கால், கால் அப்படிங்கிறது என்னது ஒன்று பை நாலு. ஸோ ஒன்று பை நாலு ஸ்கொயர் is equal to ஒன்று பை பதினாறு பெருக்கல் நாலு மைனஸ் ஒய். ஸோ நமக்கு தெரியும் ஒன்று பை நாலு ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒன்று பை பதினாறு தெரியும். ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. கேன்சல் ஆன போக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னானது நாலு minus y is equal to ஒன்று, இதுல இருந்து நாலு மைனஸ் ஒன்று is equal to y. So y is equal to மூணு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, எனவே ஆதியிலிருந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் கிடைமட்ட தூரத்தில் நீரின் உயரம் வந்தது மூணு மீட்டர். ஓகே, ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.